ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை இன்று பிறந்திருக்கின்றது. இன்றைய தினம் அம்மனுக்கு ஏற்றக்கூடிய முக்கியமான தீப வழிபாடு என்ன, பூஜை எப்படி செய்ய வேண்டும், நமக்கு வாழ்க்கையில செல்வ வளம் அதிகமாக பெருக்கக்கூடிய இந்த தீப வழிபாட்டு முறையை செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு உரிய ஒரு மாதம். இந்த மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் விசேஷம் வாய்ந்தது. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு மிகவும் விசேஷமான நாட்கள்னு சொல்லலாம். ஆடி மாதம் முழுவதும் வழிபாடு செய்ய முடியாதவங்க ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை இந்த நாட்கள்லையாவது பெண் தெய்வத்தை வழிபாடு செய்யணும். அதாவது அம்பாளை வழிபாடு செய்யணும். வீட்டிலையும் சரி கோவில்லையும் சரி இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. இப்படி நீங்க செய்தாலே அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம சகல விதமான சௌபாகியங்களும் வீட்டுல உங்களுக்கு கிடைப்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு தீபத்தை இன்னைக்கு நம்ம ஏத்தணும். அது எந்த ஒரு தீபம் ஏற்றணும் அப்படின்றத பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாள், சுக்கிர பகவானுக்கும் உரிய ஒரு நாள். அதுலேயும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷங்களும் பல நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். அந்த வகையில தான் மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்தோம்னா சுக்கிர பகவானுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த நேரத்துல நம்ம தீப வழிபாடு செய்தோம்னா அம்மன் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்னைக்கு பிரதோஷமும் சேர்ந்து வருகின்றது, மூல நட்சத்திரமும் இருக்கின்றது. அதனால நீங்க ஹனுமர் வழிபாடும் தவறாமல் பண்ணணும். சிவபெருமானுடைய அருள் நமக்கு கிடைத்தா நம்ம வாழ்க்கையில பெரிய அளவு உயரத்தை நம்ம அடையலாம். அதே மாதிரிதான் அவருக்குரிய ஒரு தீபத்தையும் நீங்க ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இன்று நீங்கள் ஏற்றக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான தீபம், காலையில பூஜை பண்ணிட்டாலுமே நீங்க மாலை நேரம் அப்படி இல்லைன்னா இரவு 9 மணிக்குள்ள இந்த தீபத்தை ஏத்துங்க. இதை ஏற்றும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில சுக்கிர யோகம் அடிப்பது உறுதி. இதற்கு நமக்கு தேவையானது என்னன்னு பாத்தீங்கன்னா, பூஜை அறையில பூக்கள் எல்லாமே வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு தாம்பூலத்தட்டுல பூக்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அம்மனுக்கு வைத்து படைக்கின்ற மங்களகரமான பொருட்கள் எல்லாமே பூஜை அறையில வைத்துக்கோங்க. வாசனையான மலர்கள் அம்மனுக்கு வைத்து வழிபாடு பண்ணுங்க. இப்படி வாசம் நிறைந்திருக்கின்ற இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாள். அதனால இன்னைக்கு தவறாமல் குத்து விளக்கு ஏத்துங்க. முடிந்தால் பஞ்சகவ்ய விளக்கு கடைகள்ல கிடைக்கும், பூஜை கடைகள்ல அந்த விளக்கு ஏத்துங்க. முக்கியமா இன்று ஏற்றக்கூடிய தீபம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நேரம் இந்த பதிவுல நான் உங்களுக்கு கடைசியில சொல்றேன். ஒரு சிறிய அளவு தட்டு எடுத்துக்கோங்க. வெள்ளி தட்டோ பித்தளை தட்டோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல.
சுக்கிர பகவானுக்கு உரிய தானியம் அப்படின்னா அது வெள்ளை மொச்சை தான். அது வெள்ளிக்கிழமையில நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு சுக்கிர பகவானுடைய அருள் கிடைக்கும். இதை நம்ம பயன்படுத்தி மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யணும். அடுத்தது உங்களுக்கு தேவையானது சர்க்கரை, அப்படி இல்லைன்னா கல்கண்டு. இது இரண்டுத்தையும் ஒரு தட்டுல போட்டுக்கோங்க. இதற்கு மேல அகல் விளக்கு வைங்க, அப்படி இல்லைன்னா பித்தளை விளக்கு, வெள்ளி விளக்கு, இந்த 3 விளக்குகள் தான் பயன்படுத்தணும். இந்த விளக்கு வைத்து இதுல சுத்தமான பசுனை, தூய்மையான பசுனை ஊத்துங்க. பசுனை சிறிதளவாவது இன்று பயன்படுத்துங்க. பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இப்படி நீங்க பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துனீங்கன்னா இது உங்களுடைய வாழ்க்கையில செல்வ வளத்தை அதிகப்படுத்தும். குத்து விளக்கு ஏத்துனீங்கன்னா 5 முக தீபம் தவறாமல் நீங்க ஏத்துங்க. பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல் என்ன இருக்கோ அந்த தீபத்திடம் சொல்லுங்க. மறுநாள் காலையில இந்த மொச்சையையும் சர்க்கரையும் கல்கண்டு எது போட்டிருக்கீங்களோ அதை எடுத்து நீங்க என்ன பண்ணணும்னா காக்கை குருவிகளுக்கு உணவாக வைக்கணும். இப்படி நீங்க வச்சீங்கன்னா இது உங்களுக்கு சகல விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். அம்மனுடைய அருள் நமக்கு கிடைப்பதற்கு ஆடி வெள்ளிக்கிழமை அன்று நம்ம செய்யக்கூடிய இந்த பூஜை நமக்கு பரிபூரண பலன்களை பெற்றுத்தரும். சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நம்முடைய குடும்பத்துல ஏற்படும். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தீப வழிபாட்டு முறை இந்த தீப வழிபாட்டு முறை. முடிந்தால் வீட்டில் வேப்பிலை வைத்து வழிபாடு பண்ணுங்க. நிலைவாசல்ல மாலை நேரத்துல வேப்பிலை தீபம் ஏத்துங்க. இது வெள்ளிக்கிழமை மட்டும் இல்ல, ஆடி மாதம் முழுவதும் இந்த வேப்பிலை தீபம் நீங்க ஏற்ற வேண்டும். ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கிட்டு அதுல வேப்பிலையை பரப்பி அதற்கு மேல அகல் வைத்து 2 விளக்குகள் இந்த மாதிரி தயார் பண்ணிக்கோங்க. இதை நிலைவாசலின் 2 பக்கமும் வைங்க. இப்படி செய்து பாருங்க, உங்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். முக்கியமா இன்னைக்கு 5 பொருட்கள் வாங்கிட்டு வரணும். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றது பதிவு ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இன்று பிரதோஷம், மாலை நேரம் பிரதோஷ வேலையில பிரதோஷ பூஜையில கலந்துக்கோங்க. சிவபெருமானுக்கு முக்கியமான ஒரு அபிஷேக பொருள் வாங்கி தந்தீங்கன்னா கடன் தொல்லையிலிருந்து விடுதலை பெறலாம். முக்கியமான ஒரு பூவையும் இன்னைக்கு சிவ ஆலயத்திற்கு நீங்க கொடுக்க வேண்டும். இது உங்களுக்கு சிவபெருமானுடைய அருளையும் அம்பாளுடைய அருளையும் பரிபூரணமாக பெற்றுத்தரும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.